السلام عليكم ورحمة الله وبركاته.
தூங்கும் முன் ஓத வேண்டிய துஆ மற்றும் குர்ஆன் வசனங்கள். தூங்கும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹியா. பொருள்: இறைவா, உன் பெயரால் நான் மரணிக்கிறேன், உன் பெயரால் உயிர் பெறுகிறேன். ஆதாரம்: புகாரில ஆறாயிரத்து முன்னூற்று இருபத்தைந்து, ஆறாயிரத்து முன்னூற்று இருபத்து நான்கு, ஆறாயிரத்து முன்னூற்று பதினான்கு. தூங்கும் போது வலது புறமாகச் சாய்ந்து படுத்த பின். அல்லாஹும்ம ஹலக்த நஃப்ஸி வ அன்த தவஃபாஹா லக்க மமாதுஹா வமஹியாஹா இன் அஹ்யைதஹா ஃபஹ்ஃபல்ஹா வ இன் அமத்தஹா ஃபஹ்ஃபிர் லஹா அல்லாஹும்ம இன்னி அசலுக்கல் ஆஃபியா. பொருள்: இறைவா, நீயே என் ஆத்மாவை படைத்தாய், நீயே அதனை கைப்பற்றுகிறாய். அதன் மரணமும் வாழ்வும் உனக்குரியது. நீ அதை உயிர் வாழச் செய்தால் அதனை காத்தருள். அதை நீ மரணிக்கச் செய்தால் அதை மன்னித்து விடு. இறைவா, உன்னிடம் மன்னிப்பை வேண்டுகிறேன். ஆதாரம்: முஸ்லிம்ல நாலாயிரத்து எண்ணூற்று எண்பத்தேழு. தூங்குவதற்கு முன் ஆயத்துல் குர்சி எனப்படும் அல் பகரா அத்தியாயத்தின் இருநூற்று ஐம்பத்தைந்தாவது வசனத்தை ஓதிக் கொண்டால் விடியும் வரை அல்லாஹ்விடமிருந்து ஒரு பாதுகாவல் ஏற்படும். ஷைத்தான் நெருங்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஹ்குதுஹு சினத்துன் வலா நவ்முன் லஹு மா ஃபிஸ்ஸமாவாத்தி வமா ஃபில் அர்லி மன் தல்லதி யஷ்ஃபவு இன்தஹு இல்லா பி இத்னிஹி. யஹ்லமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹுஸ் சமாவாத்தி வல் அர்ல வலா யவூதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். பொருள்: அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்குச் சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது, அவன் நாடியதைத் தவிர. அவனது ஆசனம் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்குச் சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
ஆதாரம் புகாரில மூவாயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து மற்றும் அல் குர்ஆன் இரண்டு முதல் இருநூற்று ஐம்பத்தைந்து. இரவில் அல் பகரா அத்தியாயத்தின் கடைசி இரு வசனங்களை ஓதினால் அது ஒருவருக்கு போதுமானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளனர். மஹ்ரிப் முதல் சுபுஹு வரை இதை ஓதிக் கொள்ளலாம். ஆதாரம் புகாரில நாலாயிரத்து எட்டு, ஐயாயிரத்து பத்து, ஐயாயிரத்து நாற்பது, ஐயாயிரத்து ஐம்பத்தொன்று. ஆமனர் ரசுலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் மூமினூன். குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வருசுலிஹி. லா நுஃபர்ரிக்கு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வகாலு சமிஹ்னா வ அத்தஃப்னா குஃப்ரானக்க ரப்பனா வைலைக்கல் மசீர். லா யுக்கல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா அவ் அக்தஹ்னா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வஃக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மவ்லானா ஃபன்சுர்னா அலல் கவ்மில் காஃபிரீன். பொருள்: இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்டமாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது. அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன்சென்றோர் மீது சிரமத்தைச் சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமையில்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக. அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். ஆதாரம் புகாரில நாலாயிரத்து எட்டு, ஐயாயிரத்து நாற்பது, ஐயாயிரத்து ஐம்பத்தொன்று மற்றும் அல்குரான்ல இரண்டு முதல் இருநூற்று எண்பத்தைந்து, இருநூற்று எண்பத்தாறு.
ஒவ்வொரு இரவிலும் படுக்கைக்குச் செல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இரு கைகளை ஒன்று சேர்த்து நூற்று பன்னிரண்டு, நூற்று பதின்மூன்று, நூற்று பதினான்கு ஆகிய அத்தியாயங்களை ஓதி கையில் ஊதி, தம்மால் இயன்ற அளவுக்கு உடல் முழுவதும் மூன்று தடவை தடவிக்கொள்வார்கள். ஆதாரம் புகாரில ஐயாயிரத்து பதினெட்டு, ஐயாயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டு, ஆறாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது. பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹுஸ் சமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். குல் அஊது பி ரப்பில் ஃபலக். மின் ஷர்ரி மா கலக். வமின் ஷர்ரி காசிகின் இதா வக்கப். வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உக்கத். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். குல் அஊது பி ரப்பின் நாஸ். மலிக்கின் நாஸ். இலாஹின் நாஸ். மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ். அல்லதி யூவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். பொருள்: அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரால். அல்லாஹ் ஒருவன் எனக் கூறுவீராக. அல்லாஹ் தேவையற்றவன். யாரையும் அவன் பெறவில்லை. யாருக்கும் பிறக்கவுமில்லை. அவனுக்கு நிகராக யாருமில்லை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரால். அதிகாலையின் இறைவனிடம் அவன் படைத்தவற்றின் தீங்கிருந்தும் பரவும் இருளின் தீங்கை விட்டும், முடிச்சுக்களில் ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும், பொறாமை கொள்ளும் போது பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரால். மறைந்து கொண்டு தீய எண்ணங்களை போடுபவனின் தீங்கை விட்டும் மனிதர்களின் அரசனும் மனிதர்களின் கடவுளுமான மனிதர்களின் இறைவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போடுகிறான். ஜின்களிலும் மனிதர்களிலும் இத்தகையோர் உள்ளனர். ஆதாரம்: புகாரில ஐயாயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டு, ஆறாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது. நீ படுக்கைக்குச் செல்லும் போது தொழுகைக்குச் செய்வது போல் உளூ செய்துவிட்டு பின்னர் வலது புறமாக சாய்ந்து படுத்துக் கொண்டு கீழ்க்காணும் துஆவை ஓது.
நீ ஓதுவதில் கடைசியாக இது இருக்கட்டும். இதை ஓதிவிட்டு படுத்து அன்று இரவே நீ மரணித்து விட்டால் ஈமானுடன் மரணித்தவனாவாய் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆதாரம் புகாரில இருநூற்று நாற்பத்தேழு, ஆறாயிரத்து முன்னூற்று பதின்மூன்று, ஆறாயிரத்து முன்னூற்று பதினைந்து, ஏழாயிரத்து நாநூற்று எண்பத்தெட்டு, ஆறாயிரத்து முன்னூற்று பதினொன்று, ஏழாயிரத்து நாநூற்று எண்பத்தெட்டு. அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வஃவ்வல்து அம்ரி இலைக்க வ அல் ஜஃப்து லஹ்ரி இலைக்க ரஹ்பத்தன் வரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜ வலா மன்ஜ மின்க இல்லா இலைக்க. அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிக்கல்லதி அன்சல்த வபி நபியிகல்லதி அர்சல்த. பொருள்: இறைவா, என் முகத்தை உனக்கு கட்டுப்படச் செய்துவிட்டேன். என் காரியத்தை உன்னிடம் ஒப்படைத்துவிட்டேன். என் முதுகை உன் பக்கம் சாய்த்துவிட்டேன். உனது அருளில் நம்பிக்கை வைத்துவிட்டேன். உனது தண்டனைக்கு அஞ்சிவிட்டேன். உன்னை விட்டும் தப்பிக்க உன்னை விட்டால் வேறு போக்கிடம் ஏதும் இல்லை. இறைவா, நீ அருளிய வேதத்தையும் நீ அனுப்பிய நபியையும் நம்பினேன். ஆதாரம் புகாரில இருநூற்று நாற்பத்தேழு, ஆறாயிரத்து முன்னூற்று பதின்மூன்று, ஆறாயிரத்து முன்னூற்று பதினைந்து, ஏழாயிரத்து நாநூற்று எண்பத்தெட்டு, ஆறாயிரத்து முன்னூற்று பதினொன்று, ஏழாயிரத்து நாநூற்று எண்பத்தெட்டு.
السلام عليكم ورحمة الله وبركاته.